இந்த சிக்கன் தாங்க இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் செய்ய போகிறேன். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி welcome back to Kundavai channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன், ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மல்லிப்பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன், மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், அதுக்கப்புறம் மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும் இந்த சிக்கன். புளிக்கரைசல் ஓகேங்களா, புளிக்கரைசல் வந்து ஒரு அரை டம்ளர் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளித்தண்ணி சேர்த்துருக்கேன். நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இப்போ தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். சிக்கன் வந்து மண் சட்டியில் வச்சுருக்கேன். இது வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் நல்லா கொதிக்குதுங்க. தண்ணி ஊற்றிக்கிறேன். தக்காளி சேர்ப்போம், ரெண்டு பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு, இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு தேங்காய் இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இஞ்சி பூண்டு தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை, இஞ்சி பூண்டு தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு மூடிடலாம். என்னென்ன சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெயில் வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம் எல்லாம் சேர்த்துருக்காங்க. தாளித்து எடுத்து ஊற்றிக்கலாம். ஃபைனலாக தாளிச்சு தான் எடுத்து ஊற்றிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சிக்கன் தண்ணி குழம்பு ரெடிங்க.